Yettra Kalangal எதிர் பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால்சொரியும் வள்ளல் பெரும்பசுக்கள் ஆற்றப் படைத்தான் மகனே! அறிவுறாய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலெழாய் மாற்றார் உனக்கே வலி தொலைந்துன் வாசற்கண் ஆற்றாது வந்துன் அடிபணியுமா போலே ஆற்றாது வந்துன் அடிபணியுமா போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோரும் பாவாய் போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோரும் பாவாய்.
ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஏற்ற கலங்கள் என்கிற இருபத்தி ஓராவது பாசுரத்திலே மறுபடியும் கண்ணபிரானை மட்டும் எழுப்புகிறார்கள். கீழே இரண்டு பாசுரங்களாலே நப்பின்னை பிராட்டியையும் கண்ணபிரானையும் சேர்த்து எழுப்பினார்கள். நப்பின்னை பிராட்டி உணர்ந்தாள், வந்து இவர்களோடு கலந்தாள். இந்த கோஷ்டியிலே கலந்து கொண்டு, நான் உங்களிலே ஒருத்தி அன்றோ, நாம் எல்லோரும் சேர்ந்து கண்ணபிரானை எழுப்புவோம் என்று எல்லோருமாக சேர்ந்து இந்த பாசுரத்திலே கண்ணபிரானை எழுப்புகிறார்கள். என்ன சொல்லி எழுப்புகிறார்கள்? எந்த வார்த்தையை சொன்னால் கண்ணபிரானுக்கு சந்தோஷம் ஏற்படுமோ அந்த வார்த்தையை சொல்லி எழுப்புகிறார்கள். ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும்பசுக்கள் ஆத்தப்படைத்தான் மகனே. இங்கே திருவாய்ப்பாடியினுடைய சிறப்பு, நந்தகோபருடைய சிறப்பு எல்லாவற்றையும் சொல்லி அந்த நந்தகோபருடைய மகனே ஏன்னா அதை சொன்னால் தானே கண்ணனுக்கு சந்தோஷம் வரும். நந்தகோபன் குமரன் என்று நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் என்று நப்பின்னையை சொல்லும் பொழுது அப்படி சொல்லிதான் எழுப்பினார்கள். அப்போ கண்ணனையும் அப்படி சொன்னால்தான் அவனுக்கு சந்தோஷம் வரும். இந்த உலகம் எல்லாம் அவனுக்கு பிள்ளைகள், அவன் எல்லோருக்கும் சர்வலோக பிதா அவன். ஆனால் அவன் என்ன பண்ணுகிறான்? இந்த அவதாரத்திலே ஒருவரை தேர்ந்தெடுத்து இவர் எனக்கு பிதாவாக இருக்க கடவர் என்று சங்கல்பித்து கொண்டு இங்கே வந்து பிறக்கிறான். அப்படியானால் அதை சொல்லி எழுப்பினால்தானே அவனுக்கு சந்தோஷம் ஏற்படும். நந்தகோபர் அவருக்கு என்ன பெருமை? ஏத்த கலன்கள், ஏந்தப்பட்ட கலன்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப. அப்படியே எத்தனை பாத்திரங்களை வைத்தாலும் அந்த பசுக்கள் இருக்கின்றனவே, ஆய்ப்பாடியிலே இருக்கக்கூடிய பசுக்கள் எல்லாவற்றையும் நிரப்பி எல்லாம் வழிந்து விடுகின்றன. ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள்.
மாற்றாதே என்னால் இடைவிடாமல் பாலை சொரியக்கூடிய வள்ளல் பெரும் பசுக்கள், வள்ளலாகிற பசுக்கள். கீழே பார்த்தோம், வள்ளல் வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள். அப்படி வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்றப்படைத்தான் என்று நந்தகோபருடைய பெருமையை சொன்னார். அந்த நந்தகோபருடைய மகனே, ஆத்த படைத்தான் மகனே என்று சொன்னார்கள். உடனே கண்ணன் யோசித்து பார்த்தான், இந்த விசேஷணம், அதாவது ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாத்தாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆத்த படைத்தான் என்பது திருவாய்ப்பாடியிலே எல்லோருக்கும் பொருந்துமே, இது நந்தகோபருக்கு மட்டும்தான் நான் பொருந்தும், அதனால் என்னை மட்டும் இது குறிக்கும் என்று நான் கொள்ள வேண்டாம் என்று அவன் பதில் பேசாமல் இருந்தால், எழுந்திருக்காமல் இருந்தான். உடனே கண்ணனை மட்டும் குறிக்கக்கூடிய சில விஷயங்களை சொல்லி எழுப்பினார்கள். ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ன சுடரே துயிலெழாய். நிறைய அர்த்தங்கள் காட்டுகிறார்கள். ஊற்றமுடையாய் என்னால் திருடப்பிரமாண சித்தனே, வேதங்களால் மட்டும்தான், வேதங்களை கொண்டுதான் எம்பெருமானை அறிய முடியும். ஆனால் பெரியாய், அந்த வேதங்களும் எம்பெருமானுடைய பெருமையினுடைய எல்லையை காண முடியாது. அப்படி இருந்து வைத்தே உலகினில் தோற்றமாய் நின்ன சுடர், இருந்து வைத்தே அவன் தன்னுடைய எளிமையை காட்டுவதற்காக அவதாரங்கள் எடுக்கிறான். இது ஒரு அர்த்தம். இல்லை என்னால் ஊற்றமுடையாய், அடியவர்களை காப்பதிலே ஊற்றமுடையவனே, பெரியாய் அத்தனையும் பண்ணிட்டு நான் ஒன்றும் பண்ணவில்லையே என்று சொல்பவனே, உலகினில் தோற்றமாய் நின்ன சுடரே, அந்த விபவாவதாரத்தை இழந்தவர்களுக்கெல்லாம் இப்பொழுது அர்ச்சாவதாரமாக சேவை சாதிப்பவனே என்னை இப்படி பல பல அர்த்தங்கள் காட்டிக்கொண்டே போகிறார்கள். உலகினில் தோற்றமாய் நின்ன சுடரே துயிலெழாய் என்னை ரொம்ப சந்தோஷப்படுத்தி கண்ணபிரானுக்கு சந்தோஷம் விளைவிக்கக்கூடிய வார்த்தைகளை எல்லாம் சொல்லி எழுப்பினார்கள். உடனே கண்ணபிரான் கேட்டான், சரி நீங்கள் எல்லாம் இப்போ கஷ்டப்பட்டு இங்கே வந்திருக்கிறீர்களே, எப்படி வந்தீர்கள்? எல்லாம் விதிகா விடிகாலையிலே எழுந்திருந்து ஒருவரை ஒருவர் எழுப்பிக் கொண்டு வந்து கோயில் காப்பான் வாயில் காப்பான் இடத்திலே அனுமதியை பெற்று நந்தகோபர் யசோதை நம்பி மூத்த பிரான் எல்லோரையும் எழுப்பி நப்பின்னை பிராட்டியை எழுப்பி இப்பொழுது என்னை வந்து எழுப்புகிறீர்களே, உங்களுக்கெல்லாம் சிரமமாக இல்லையா, கஷ்டமாக இல்லையா என்று கேட்டார். அதற்கு இவர்கள் பதில் சொல்கிறார்கள், ஒரு கஷ்டமும் இல்லை. மாத்தார் உனக்கு வலி தொலைந்து உன் வாசற்கண் ஆத்தாது வந்து உன் அடிபணியுமா போலே போத்தியாம் வந்தோம் புகழ்ந்து. மாத்தார் என்னால் விரோதிகள், மாத்தார் உனக்கு வலி தொலைந்து, எத்தனை விரோதிகள் எம்பெருமானை எதிர்த்து நின்றார்கள். ஆனால் கடைசியில என்ன ஆயித்து? எல்லோரும் அவர்களுடைய வலிமையெல்லாம் தொலையப்பெற்று எம்பெருமான் திருவடிகளிலே விழுந்தார்கள். ஒரு காகாசுரன் அவன் என்ன நினைத்தான்? ஏதோ பண்ணிவிட்டு போய்விடலாம் என்று நினைத்தான். ஆனால் அவன் என்ன ஆயிடுத்து? அந்த பெருமாளுடைய ராமபிரானுடைய அந்த ஒரு பாணத்திற்கு அவன் ஏழு லோகமும் திரிந்து மறுபடியும் எம்பெருமான் திருவடியிலே வந்து விழுந்தானே. அதுதான் மாற்றார் உனக்கு வலி தொலைந்து உன் வாசற்கண் ஆத்தாது வந்து, அப்படி உன்னுடைய வாசற்கண் உன்னுடைய திருவடிகளிலே அடிபணியுமா போலே போத்தி வந்தோம். உன்னுடைய சரித்திரங்களை எல்லாம் பாடி பாடி எல்லாவற்றையும் போத்தி நாங்கள் புகழ்ந்து வந்தோம், போத்தி வந்தோம், புகழ்ந்து வந்தோம் என்று தங்களுடைய அந்த அகங்காரம் மமகாரங்கள் தொலையப்பெற்று நாங்கள் வந்தோம் என்று இந்த பாசுரத்திலே ரொம்ப அற்புதமாக தெரிவிக்கிறார்கள். தொடர்ந்து அனுபவிப்போம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.